என் மற்றும் எழுத்து அறிவு என்கின்ற அந்த இரு அறிவுகளை பெற்றோர்களே உயிர் வாழ்பவர்களாக கருதப்படுவார்கள் என்கின்ற வாழ்பவர்களாக கருதப்படுகின்ற அளவிற்கான பணியை செய்து கொண்டிருக்கின்ற தலைமை ஆசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் உரையாற்றி அமைந்திருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் வருகை தந்து இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற என்னுடைய இயக்குனர் நம்முடைய டய பிரின்சிபல் மற்றும் இங்கே பல்வேறு கருத்துக்களை எடுத்து உரைத்திருக்கின்ற ஒவ்வொரு பகுதியும் சார்ந்திருக்கின்ற தலைமை ஆசிரியர்கள் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் அனைவரையும் ஆரம்பத்தில் வரவேற்றிருக்கின்ற நம்முடைய சிஓ மேடம் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இன்றைய குறிப்பாக இன்றைக்கு நடைபெறுகின்ற அந்த ஆய்வுக் கூட்டம் என்பது ஏதோ நீங்கள் முதலிடம் நீங்கள் இரண்டாவது இடம் நீங்கள் பின்தங்கி இருக்கிறீர்கள் என்று சொல்வதற்கான ஆய்வு கூட்டம் அல்ல இது யாரையும் கை நீட்டி குறை கூறுவதற்கான ஒரு ஆய்வுக் கூட்டம் அல்ல முதல் அதிக மனசில் வச்சுக்கொண்டீங்க முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது என்று சொன்னால் ஏதாச்சும் ஒரு மாவட்டம் தான் ஃபர்ஸ்ட்டு பிளேஸ் வர முடியும் இன்னொரு மாவட்டம் செகண்ட் ப்ளேஸ் வர முடியும் இன்னொரு மாவட்டம் முப்பத்தஞ்சாவது இடத்துல வரும் இன்னொரு மாவட்டம் முப்பத்தி ஆறாவது எல்லாருமே ஃபஸ்ட்டு இடத்துக்கு வர முடியாது ஆனால் அதே நேரத்தில் இன்றைக்கு உரையாற்றி இருக்கின்ற நம்முடைய தலைமை ஆசிரியர்கள் நான் ரொம்ப பெருமையாக நான் பார்க்கக்கூடிய செங்கல்பட்டு மாவட்டத்தில் அந்த அக்செப்டன்ஸும் இல்லாதட்டும் இருக்குது ஆமாம் சார் மூணாவது வகுப்பில் என் பையனுக்கு இதில் கொஞ்சம் குறைபாடு இருக்கின்றது ஐந்தாம் வகுப்பில் இந்த பையனுக்கு இந்த குறைபாடு இருக்கின்றது எட்டாம் வகுப்பில் நாங்கள் கொஞ்சம் இன்னும் சரி செய்து கொள்கிறோம் என்று சொன்னீங்க பார்த்திங்களா அந்த அக்செப்டன்ஸ் இருந்தாலே போதும் நம்மளுடைய டைரக்ட் பிரின்ஸிபல் சொல்லிக்கின்ற ஆக்ஷன் பிளான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உள்ளே போயிடுங்க ஸோ இன்றைக்கு நம்ம ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்டமும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதத்தில் செயல்படும் ஒரு ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு யூனியன் ஒவ்வொரு பிளாக்ஸும் ஒவ்வொரு விதத்தில் செயல்படும் ஒவ்வொரு பிளாக்ல இருக்கின்ற பல்வேறு பள்ளிக்கூடங்கள் ஒவ்வொரு பள்ளிக்கூடமும் ஒவ்வொரு விதத்தில் செயல்படும் ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மாணவரும் ஒவ்வொரு விதத்தில் செயல்படுவார்கள் ஒரு மாணவன் பல்வேறு சப்ஜெக்ட் இருக்குதுன்னு சொன்னால் இங்கிலீஷ் நல்லா செயல்படுவார் சயின்ஸ் அவருக்கு வராது தமிழ் நல்லா அவரால் எழுத முடியும் வாசிக்க முடியும் கணக்கு பாடம் வராது என்று ஒரு ஸ்டூடெண்ட்டே பார்த்திங்கன்னா அஞ்சு சப்ஜெக்டில் வேறுபடுவார் ஸோ ஒட்டுமொத்தமாகன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பல தொகுதிகளுக்கு நேரடியாக சென்றிருக்கிறோம் பல பலவேறு விதமான ஆசைகளோடு உரையாடி இருக்கின்றோம் ஸ்டூடெண்ட்ஸை நாங்களே அசஸ் பண்ணியிருக்கிறோம் ஸோ அந்த ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் என்ன இருக்குது ஒரு தலைமை ஆசிரியருக்கு என்ன இருக்கின்றது அல்லது வகுப்பு ஆசிரியருக்கு என்ன இருக்கின்றது என்பதை நன்கு அதிதரவு தான் அதனால உங்களோடு பல கருத்துக்களை நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக குறிப்பாக பேசின மாதிரி நம்முடைய டயட் பிரின்சிபல் ரொம்ப அழகாக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறாங்க அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதா கிட்ட நம்மளோட இலக்கை மட்டும் நான் நடத்திட்டு நான் என்னோடய பாடத்தில் என் சப்ஜெக்ட் நான் முடிச்சுட்டேன் என் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம இருக்கிறோமா இல்லை அந்த பையனுக்கு அந்த புரிதல் தன்மை இருக்கின்றதா அப்படிங்கிறத நம்ம சொலித்து பார்க்க வேண்டும் கற்றலும் கற்பித்தலும் மகிழ்ச்சியாக அமைந்திட வேண்டும் அப்போ தான் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ரிசல்ட்டு வரும் என்பதை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க இங்கே ஒரு தலைமையாசிரியர் சொல்கிற மாதிரி இந்த வாசிப்பு இயக்கம்ங்கிறது மூலமாக நாங்கள் ஸ்கூலில் இருக்கிற லைப்ரரிஸ் அந்த டைமை பயன்படுத்திட்டு அந்த பசங்களை நாங்கள் வந்து படிக்க சொல்கிறோம் இன்னும் மேம்படுத்துறதுக்கு அது ஈஸியாக இருக்குன்னு சொன்னாங்க நல்ல விஷயம் தான் அந்த மாதிரி வாசிப்பு இயக்கம் நடத்தும்போது அந்த பசங்கள்கிட்ட சொல்லுங்கள் இன்றைக்கி போய் நீ லைப்ரரியில் படிச்சுன்னா ஒரு அஞ்சு வார்த்தைகள் புது வார்த்தைகளை நீ நம்மளுடைய உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீ எடுத்து சொல்லு போர்டில் எழுதி போட்டு இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம் என்று நீ சொல்லிட்டு அந்த ஒரு குழந்தைய ஒரு சின்ன லெவலுக்கு ஒரு டீச்சராக மாற்றி காட்டுங்க நீங்கள் ஸோ அந்த இன்ட்ராக்ஷன் இந்த குழந்தைங்கள்ட்ட குழந்தைகள் பேசும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னா அதை பார்க்கும்போது அஸ் அ டீச்சராக நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக இருக்கும் நம்மக்குள்ளே இப்போயே பாடம் நடத்துது பா அப்படின்னா ஸோ ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள் ஏன்னா ஸ்கூல் ஸ்பெசிஃபிக்னுங்கும்போது இன்னைக்கு நம்முடைய டயட் பிரின்சிபல் சொன்ன மாதிரி என்ன தான் நாங்கள் ஆக்ஷன் பிளான் கொடுத்து எல்லா தான் கொடுத்தாலும் ஸ்கூல் ஸ்பெசிஃபிக்னு வரும்பொழுது வகுப்பறை இருக்கின்ற பள்ளிக்கூடத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு மாணவ செல்வங்கள் எப்படிப்பட்டவர் என்பது உங்களுக்கு தான் தெரியும் ஆக அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத பார்க்க வேண்டும் இங்கே பேசிய ஒரு சில டீச்சர்ஸ்லாம் சொல்லும்பொழுது ஆல்மோஸ்ட் அரசாங்கம் எல்லாமே கொடுக்குறோம் உங்களுக்கு வந்து கலம்பரம் நம்ம காலை உணவு திட்டத்தின் மூலமாக பிள்ளைகளுக்கு வந்து நம்ம வந்து உணவு தருவதிலேருந்து என்ன மெழுத்தும் திட்டத்தின் மூலமாக அந்த பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு எலிமெண்ட்ரி லெவல்லேருந்து அந்த பிள்ளைங்களை வந்து நம்ம மேம்படுத்தி கொண்டு வருதுலேருந்து இதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அது ஒன் டூ த்ரீ இருந்தது ஒன் டூ ஃபைவ் எண்ணு மெழுத்தும் திட்டமாக கொண்டு வந்தோம் இதெல்லாம் இல்லாண்ட ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இந்த பாடம் நடத்துறது அப்படிங்கும்பொழுது தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு டீச்சர் அது ரொம்ப ஈஸியாக எளிதியாக முறையில் பிள்ளைங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி தரத நம்ம இன்றைக்கி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறாங்க மணற்கிணி ஆப்பில் நம்ம அப்ளை பண்ணுறோம் நம்ம ஸோ அப்படி எல்லாத்தையும் சரி சிக்ஸ் செவன் எயிட் மட்டும் ஒரு கேப் இருக்கா சரி அதுக்கு திரான ஒரு திட்டத்தை கொண்டு வரலாம் இதுக்கு முன்பு வரைக்கும் ஸ்லோ ஸ்லோவில் சிக்ஸ் டு நைன் ஸ்டாண்டர்டு இப்போ ஸ்லோவில் நான் சார் தனியாக உட்கார வச்சு பாடம் பார்த்து திரும்பி ரெகுலர் க்ளாஸ் சேர்க்குற அந்த பணி நடந்தது அடுத்த டென் லெவன் டுவெல் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஹைடெக் எல்லா எல்லாருக்கும் இன்னைக்கு ஹை ஸ்கூல் ஹை செகண்ட்ரி ஸ்கூல்ஸ் மட்டும் இல்லாமல் மிடில் ஸ்கூல் லெவலில் நம்ம வந்து ஹைடெக் லேப்ஸை கொண்டு வர வேண்டும் என்று நீங்கள் அந்த பணியும் நடந்துட்டு இருக்குது அங்கே அங்கே போய் நம்ம யூஸ் பண்ணிட்டுருக்கோம் இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு டெக்னாலஜி அடாப்ட் பண்ணிட்டு ஸ்மார்ட் போர்டுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு ஸ்கூல்ஸ் எலிமெண்ட் ஸ்கூல்ஸ் கொண்டு வந்து ஸோ நீங்கள் எதையுமே பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்க புதிதாக எட்டாவது வகுப்பு வந்து அப்படியே பிரமிப்பாக பார்க்க போகிறதில்லை அந்த குழந்தைய ஒன்றாம் வகுப்பு நம்ம தயார் பண்ணி தான் கொண்டு போயிட்டே இருக்கும் ஸோ உலகத்தில் ஏதாச்சும் ஒரு டெக்னாலஜி ஏதாச்சும் ஒரு நியூஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டு மாணவர்கள் ஒரே வாரத்தில் அது என்னான்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு டெக்னாலஜி இப்போ நம்ம கொண்டு போய்ட்டுக்குறதே நமக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை தான் ஆனால் இவ்வளவு பண்ணதுக்கு அப்புறமேட்டு நாம் எதிர்பார்க்கக்கூடிய என்னென்னா லேர்னிங் அவுட்கம் நம்ம என்ன இருக்கோம் இவ்வளோ இன்ஸ்ட்ரக்டிவ் இன்ஸ்டிவ்ஜக்டிவ்ஸ் இப்போ டயட் பிரின்சிபிள் அந்த லேர்னிங் அப்ஜெக்டிவ்ஸ் நம்ம இருந்தோம் என்ன நீங்கள் இப்போ எந்த பொருளையும் நீங்கள் சொல்ல போகிறீர்கள் அதை பற்றி மட்டுமே தான் நம்ம இருந்தோம் அதில் நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிக் அப்ஜெக்டிவ்ஸை பற்றி பேசணும் இல்லை ஜெ ஜென்ரலாக இருக்கிற அப்ஜெக்டிவ்ஸ் பற்றி ரெண்டாக பிரித்துக்கணுன்னா எந்த காலம் நீங்கள் அதெல்லாம் மாறிடுச்சுப்போ உங்களுக்கு எல்லாம் நல்லாவே தெரியும் நீங்கள் நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் லேர்னிங் அவுட் கம்மில் வந்து நீங்கள் நான் சொல்லிவிட்டேன் சொல்லித்தர சொன்னால் சொல்லி கொடுத்துட்டேன் நான் என் வேலை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது இல்லாமல் இந்த கற்றல் அடைவு அந்த பிள்ளைகளுக்கு அது புரிஞ்சுருக்குறதா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் பேச வந்துருக்கோம் இங்கே பேசியப்பா கண்ணப்பன் சார் சொல்கிற மாதிரி சில மாவட்டங்கள் டென்த்து லெவன்த்து டுவெல்த்தில் நல்ல ரிசல்ட் கொடுத்துருவாங்க ஆனால் ஸ்லாஸில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப பின்ட்டு அவங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கின்றது இங்கே பேசுங்கன்னு பார்த்தீங்கன்னா இதே எங்களுக்கு ஐ ஓப்பனர் மாதிரி இருந்த ரிவியூ மீட்டிங்கு அப்படின்னு ஏன்னா பிள்ளைகளை பற்றி சார் என் பிள்ளைங்க தான் சார் படிப்பாரு நல்லா மார்க் சார் பட் எப்படி சார் ஸ்லாஷ் ரிப்போர்ட் எப்படி அந்த பையனுக்கு இவ்வளோ கம்மியாக வந்திருக்கு நமக்கு ஒரு ஆச்சரியம் வந்துட்டு பார்த்தீங்களா அது எங்கே நிற்கிறேன் அந்த லேர்னிங் அவுட்கம்லாம் அந்த குழந்தைங்களுக்கு வந்து அது புரிதல் இல்லாமல் போயிடுச்சு வெறும்னா வந்து பாடம் நடத்துறாங்க அது முழுமையாக உள்வாங்கி கொண்டு அப்படியே போய் அந்த குழந்தை எடுத்துகிட்டு வந்து தர அது கொஞ்சம் மேட்ரிக் கேட்டுவிட்டேன் ஒன் பிளஸ் ஒன் இப்போ டூனு என் பையன் சொல்கிறான் சார் அந்த பையனை கொடுத்து உனக்கு நான் ஒரு ஒரு ரூபா நான் தரேன் நீ கடையில் போய் ஒரு பொருளை நீ வாங்குற ஐம்பது காசுக்கு ஒரு பொருளை வாங்கும்போது என்னன்னு கேட்கும்போது ஆனால் அந்த லைஃப்ல லைஃப் மேக்ஸில் வந்து அவனால் நம்ம போற்றி கொள்ளக்கூடிய இல்லை ஆனால் அது சொல்லித்தர வேண்டியது யாரோட கடமை என்று சொன்னால் நம்மளோட உங்களுக்கு ஆயிரத்துக்கு வேலை இல்லை என்று சொல்ல உங்களுடைய நடைமுறை சிக்கல் என்பது என்பதை உள்ள நாங்கள் உணர்ந்தவர்கள் தான் இல்லை என்று சொல்லவில்லை ஆனால் பாடம் சொல்லி தரும்பொழுதே அது ஒரு ஒரு விளையாட்டாகவோ அது அந்த பா பாடத்தை வந்து ஒரு கதையாகவோ சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு எப்படி புரிய வைக்கலாம் என்பதை வந்து முடிவு செய்யுன்றது நீங்கள் தான் ஏன்னா உங்களோட பணி என்பது சாதாரண பணியில் ஒன்றாம் வகுப்பில் வந்து ஒரு வெற்று பேப்பராக சேர்கின்ற மாதிரி தான் பிள்ளைங்க ஆனால் டுவெல்த்து முடிச்சுட்டு போகும்போது எல்லாருமே திறந்து படிக்கக்கூடிய புத்தகமாக மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு யாருக்குன்னு உங்களுக்கு தான் இல்லை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அந்த இல்லை என்று சொல்லவில்லை ஆனால் அந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக ஒரு மாநிலத்திற்கோ ஒரு மாவட்டத்திற்கோ வெவ்வொரு யூனியனுக்கோ மட்டும் ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் இண்டிவிஜுவலாக ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் மாதிரி உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம் பண்ணாங்க ஸோ இப்போ இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் மூலமாக நான் தான் படிப்பினேன் இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிற இது எப்படி ஒரு கேஸ் ஸ்டடியாக நம்ம எடுத்துக்க போகிறோம் மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு நம்ம எந்த இடத்துல இருக்கின்றோம் என்ன அப்படிப்பட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது அந்த கேள்வி சார்ந்து நாம் வந்து எப்படி அந்த குழந்தைங்களுக்கு அடுத்தபடியாக டைரக்ட் கொஸ்டின்ஸ் ஆகலாம் எப்படி எவ்வளோ நம்ம மாற்றி கேட்கலாம் இப்படி இங்கேயே நீங்கள் சில ஹெச்எம் சொன்ன மாதிரி தான் அந்த குழந்தைங்களே எப்படி கேள்வி கேட்கலாங்கிறத வந்து அந்த குழந்தைங்களே சிந்திக்கிற அளவுக்கு நாம் எப்படி அந்த குழந்தைகளை தயார்படுத்தலாம் குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மென்மையான ஒரு ஸ்கூலுக்கு வந்தாலே கிளாஸ் வந்து உட்காந்துல ஒரு பய உணர்வு கண்டிப்பாக தான் செய்யும் அந்த குழந்தைங்க நல்லா ஃப்ரீயாக விடுங்க நீங்கள் என்ன வேணா பேசட்டும் என்ன கேட்கட்டும் அதிலிருந்து நாம சில நேரத்துல நாம கூட சில விஷயங்கள் நம்ம கத்துக்கொள்ளலாம் அந்த அளவுக்கு அந்த குழந்தைங்களுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட அந்த பிள்ளைங்க எப்படி இருக்க வேண்டும் என்பதை தான் அது உணர்த்த வேண்டும் ஓஎம்ஆர பத்தி சொன்னீங்க ஸ்டாண்டர்ட் நடந்ததுல கூட ஆல்மோஸ்ட் யார் விஜிலண்டா இருந்தாங்களோ அவங்க தான் வந்து ஃபில் பண்ணிருப்பாங்க அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க பட் இனியோ ஓஎம்ஆர பத்தி எடுத்து சொல்லுங்க ஒன்றும் தவறு கிடையாது ஏன்னா இன்னைக்கு அடுத்த கட்டத்தில் இந்த குழந்தைங்க போகும்போது ஒரு போட்டி தேர்வேண்டும் போக கூட அந்த குழந்தைங்க பயந்துரக்கூடாதுங்கிற அளவுக்கு தேர்ட் ஸ்டாண்ட்லேருந்தே நம்ம அதை முன்னிட்டு கொண்டு போய்ட்டுருக்கோம் நாங்கள் அதே மாதிரி நம்மளுடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு டெக்னாலஜி வைஸ் வந்து நம்ம நிறைய அப்கிரேட் பண்ணிட்டுருந்தாங்க இப்போ ஏன் இப்போ நடந்து முடிஞ்ச கூட்டத்தொடர் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு ஸ்கூல்ஸில் இருக்கிற திறன் வகுப்பறை அப்கிரேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்துருக்காங்க ஒரு ஐம்பத்தாறு கோடி ரூபாய் இன்றைக்கி தனியாக ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஏற்கனவே இருக்கின்ற ஹைடெக் கிளாஸ் ஒரு எண்ணூற்றி ஐம்பது ஹைடெக் கிளாப்ஸ் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணி எது எதுலாம் அவுடேட்டடாகிறதோ அதை நம்ம எப்படி அப்கிரேட் பண்ணலாம் அந்த பணியை இன்றைக்கு நம்ம செய்ய கொண்டிருக்கிறோம் ஏதாவது ஒரு நூற்றி அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒரு ரெண்டாயிரம் ஸ்கூல்ஸை புதிதாக ஹைடெக் கிளாப்ஸ் உருவாக்கோ நீங்கள் எல்லா விதத்துல டெக்னாலஜி விதத்துலையும் சரி கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஒரு அசஸ்மெண்ட்லேயும் சரி நீங்கள் இந்த ஸ்கூல் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு என்னால் ஹெட் குவார்ட்டர்ஸில் வந்து என்னால் பார்க்க முடியும் ஆனால் அந்த அடுத்த அந்த பெர்ஃபாமன்ஸுங்க வரும்போது நாம் என்ன செய்ய போகிறோம் அஸ் டீச்சர்ஸ் என்ன டெக்னாலஜி வந்தாலும் ஒரு கிளாஸ் ரூமில் ஒரு டீச்சர் நாற்பது பிள்ளைங்கள் முன்பு நடத்துக்கிறதுக்கு ஈக்குவலாக எதுவுமே அடிச்சுக்க முடியாது என்பதை நம்ம அன்பு உணர்ந்தவர்களாக அந்த உணர்வை புரிந்து கொள்ளக்கூடியது ஒரு ஹியூமன் பீயிங்காக தான் இருக்க முடியும் ஸோ அதை நம்மளுடைய டீச்சர் சரியாக பண்ணுறாங்களா என்பதை நம்முடைய தலைமை ஆசிரியர்கள் அப்பப்போ நீங்கள் போய் நீங்கள் செக் பண்ணுங்க நீங்கள் போய் இன்ஸ்பெக்ட் பண்ணுங்க நீங்கள் ப்ரென்சர் சொல்லுக்கு போயிட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு கண்ட்ரோல் வந்துடும் ஏற்கனவே முன்னூற்றறுபது டிகிரியிலையும் உங்களுடைய பார்வை அந்த பள்ளிக்கோட்டை சுற்றி அந்த கேப்டன் ஆஃப் த ஷிப்பே நீங்கள் தான் எதுவாக இருந்தால் நாங்கள் வந்து டேரக்டரை கேட்குறோம் டேரக்டர் கேட்டால் அவர் சிஓவை கேட்குறாங்க சிஓ வந்து டிஓட்ட கேட்குறாங்க இந்த மாதிரி இருக்குது இல்லையா அந்த மாதிரி தான் அந்த ஸ்டூடெண்ட் வந்துருச்சு அதோட பெர்ஃபார்மன்ஸ் முழுக்க முழுக்க அது உங்களை சார்ந்ததாக அது இருந்துட வேண்டும் என்பதற்காக இதை நாங்கள் சொல்கின்றோம் அதனால் நம்முடைய மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற இங்கே இருக்கின்ற பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்து ஏதாச்சும் ஒரு செய்தி வருகிறது என்று சொன்னால் உடனடியாக அது சார்ந்து என்ன முதல்ல தெரிஞ்சுக்கோங்க அது சார்ந்து நம்முடைய பிஓ மூலமாக டிஓ மூலமாக மூலமாக சி ஏதோ மூலமாக செய்து போட்டுட்டாங்க அது உண்மைத்தன்மை இருக்கலாம் உண்மைத்தன்மை இல்லாமலும் இருக்கலாம் ஆனால் அது என்ன என்பதை உடனடியாக சொல்ல வேண்டிய மிகப்பெரிய கடமை யாருன்னா தலைமை ஆசிரியர் உங்களுக்கு தான் இருக்கிறது நீங்க சொல்லிட்டேன் அடுத்த நிமிஷம் அதுக்கான நம்ம எடுக்கணும் நம்ம அதையும் நீங்கள் ஒவ்வொருவரும் செய்திருக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன் பேரண்ட்ஸ்க்கு அவேர்னஸ் சில இடத்துல அப்படிங்கிற மாதிரி கூட நான் சில இதெல்லாம் நாங்கள் இருக்கிற டெக்னாலஜிக்கு நம்ம அந்த வார்த்தையை பயன்படுத்தவே முடியாது ஏன்னா இன்றைக்கு ஒரு அரசாங்கம் கொண்டு வருகின்ற திட்டங்கள் பல்வேறு திட்டங்கள் நம்முடைய கல்வித்துறை சார் நம்ம கொண்டு சென்றிருக்கோம் என்று சொல்லும் பொழுது நீங்கள் தான் அந்த பேரண்ட்ஸை நீங்கள் வந்து எடுத்து சொல்ல வேண்டும் ஆக இன்றைக்கி நிறைய செல்லம் கொடுக்குற பிள்ளைங்களும் இருக்க தான் செய்கிறாங்க சில நேரத்தில் பேரண்ட்ஸே வந்து விருப்பப்படாமல் இருக்கின்ற சூழ்நிலைலாம் நான் தமிழ்நாடு மூலம் சுற்றி வரப்பொழுது தான் இருக்கின்றது பட் அதெல்லாம் கடந்து ஒரு டீச்சர்ஸ் எச்எம் சார் தான் சரி வகுப்பாசிரியர்கள் நேரடியாக சிரமம் பார்க்காமல் அந்த வீட்டுக்கே போய் இல்லை நீங்கள் பேசிட்டு வந்து பிள்ளைங்களை கொண்டு வந்து திருப்பி சேர்க்குற அந்த பணியெல்லாம் நானும் பார்த்து கொண்டு தான் இருக்கேன் ஸோ அதையும் நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும் இப்பொழுது கூட நம்முடைய முகாம் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நவம்பர் மாதம் வரைக்கும் ஒரு பத்தாயிரம் முகாம்கள் தமிழ்நாடு முடிந்து உங்களுடன் ஸ்டாலின் நடத்திட்டு இருக்காங்க அந்த முகாம் எங்கேயெல்லாம் நடைபெறுகிறது அதுக்கு இப்போ அருகில் இருக்கின்ற ஒரு நம்முடைய பள்ளிப்படம் இருக்குதுன்னு சொன்னால் அங்கே இருந்த தாமியாசுக்கு அந்த முகாமில் போய் உட்காருங்க நானும் அந்த கலெக்டர்ஸ்டே நாங்கள் சொல்ல சொல்கிறோம் அரசாங்கம் சார்ந்து நம்ம என்னென்ன திட்டங்கள்லாம் பள்ளிக்கூடத்தை சார்ந்து நம்ம கொண்டு வந்துட்டு வருகின்ற பொதுமக்கள் அவர்கள் பல்வேறு பிரச்சனைகளுக்காக வரும்பொழுது இதையும் அவர்கள் பார்த்து தெரிந்து கொள்வதற்கு அந்த முகம் அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கின்ற என்னுடைய ஒரு சிறிய ஆலோசனை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன் நான் அதே மாதிரி இந்த எக்ஸாம் பற்றி சொன்னீங்க புதுவிதமாக இருக்க இந்த ஸ்லாஷ் போட்டே ரொம்ப பெருமையாகவும் இருக்கின்றது இது சார்ந்த மேடைங்களை நாங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுங்கள் இந்த மார்க் எக்ஸாம் நாங்கள் நடத்துறதுக்காட்டில் நீங்களே கூட நடத்திக்கலாம் நீங்கள் சரி ஏன்னா இப்போ நாங்கள் என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னதை பார்த்து நீங்கள் அது சார்ந்து நீங்களே உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் அசஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாகவும் இருக்கின்றது ஸோ அஸ் எ டீச்சர்ஸாக நீங்கள் வந்து பாடம் பொழுது ஒவ்வொரு விதத்துலையும் நம்முடைய பிள்ளைகள் ஏன்னா இப்போ நீங்கள் வந்து டென்த்தில் நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்குறீங்க லெவன்த்தில் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது டுவெல்த்துலேயும் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கின்றது ஸோ அதையெல்லாம் அடுத்த ஆண்டு நாங்கள் இதே போன்று ஸ்லாஸ்ட் ரிப்போர்ட் சார்ந்து ஒரு ரிவ்யூ மீட்டிங் நடக்கும்போது எல்லா இடத்துலையுமே ஸ்லாஸையும் முன்னேறியவர்களாக இருக்க வேண்டும் லெவன்த்து டுவெல்த்துலேயே முன்னேறிய மாவட்டமாக இந்த செங்கல்பட்டு மாவட்டம் இருந்துட வேண்டும் என்கிற என்னுடைய வேண்டுகோளை நான் வைக்க கடமைப்பட்டுகின்றேன் குறிப்பாக என்னோட டீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் நேரடியாக நான் போயிருக்கிறேன் நான் அதில் பொள்ளாச்சி அருகில் இருக்கின்ற ஒரு ஸ்கூலில் இருக்கின்ற ஒரு சாந்தாமணி அப்படிங்கிற ஒரு டீச்சர் ரெண்டு கண்களுமே பார்வையே இல்லாத ஒரு டீச்சர் ஆனால் ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு சப்ஜெக்ட்டு கூட ரொம்ப ஈஸியாக அந்த அந்த டீச்சர்ஸ் பாடம் நடத்தி அதை வீடியோ எடுத்து அவங்களே வந்து யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணி வச்சுருக்காங்க என் பிள்ளைங்க மட்டும் படித்தால் போதாது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற பிள்ளைகளுக்கும் அது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னாங்க பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டு டீச்சர்ஸ் ஈக்குவலாக வேறு எந்த டீச்சர்ஸும் நீங்கள் சொல்லிடவே முடியாது நீங்கள் ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு முன்னெடுப்பை இன்றைக்கி எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள் அதே மாதிரி நீங்களும் இன்னோவேட்டிவாக நம்ம என்ன பண்ணலாம் அவுட் ஆஃப் த பாக்ஸாக திங்க் பண்ணலாமே நம்ம அப்படிங்கிற மாதிரியாக இருப்பாருங்க நீங்கள் நம்முடைய டயட் பிரின்ஸிபலோடைய அந்த ஆலோசனைகள் அழகாக செஞ்சுருக்காங்க ஒரு நாலேஜ் ஷேரிங்கிறது அது எப்படி இருக்கு வேண்டும் ஸ்கூல் ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து அதை எப்படி கொண்டு போக போகிறோம் அதை நம்ம எப்படி அனலைஸ் பண்ண போகிறோம் அது எப்படி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கப்புறம் தொடர்ந்து எப்படி நம்ம அதை மானிட்ரு பண்ண போகிறோங்க ரொம்ப சிம்பிள் டேர்ம்ஸ் ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க ஆனால் அதை வந்து நீங்கள் தான் அதை அப்ளை பண்ண போகிறீங்க நீங்கள் ஸ்கூலில் ஸோ அப்ளை பண்ணும் பொழுது நீங்கள் பாடம் நடத்தும்போது விட உதாரணத்துக்கு நான் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு நான் ஸ்கூல் முடிகிற டையத்தில் நான் உள்ளே போகிற இன்ஸ்பெக்ஷன் குழந்தைங்களாம் வெளியில் வந்துட்டாங்க ஒரு பையனை கூப்பிட்டு கேட்டு உனக்கு என்னப்பா நீ பாடம் நடத்துனாங்கன்னா எங்களுக்கு கணக்கு பாடம் நடத்துனாங்க என்று சொன்னாங்க கணக்கு பாடத்தில் உங்களுக்கு என்னப்பா சொல்லிக் கொடுத்தாங்கன்னு நான் கேட்டேன் நான் ஒரு ரெண்டு ரூபா எடுத்துட்டு நீங்கள் வந்து ஒரு கடைக்கு நீ போகிறீங்க நின்று ரெண்டு ரூபாவில் நீங்கள் ஒரு ரூபாய்க்கு நீ பொருளை வாங்கிடுற மிச்சம் உனக்கு கடைக்காரர் வந்து ரெண்டு ரூபா கொடுக்குறாரு நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டாங்க நான் உடனே சொன்னேன் மிச்சம் எக்ஸ்ட்ரா ஒரு வாக்கு கொடுத்துட்டீங்கன்னு ஒரு வாக்கு கொடுத்துட்டு மிச்சத்தை நான் வாங்கிட்டு வரேன் என்று சொல்லும் பொழுது அந்த கணக்கு டீச்சரும் கணக்கு பாடம் மட்டும் நடந்தோம் அந்த நான் அறத்தையும் சொல்லி தருகிறார்கள் என்று சொல்லும் பொழுது எனக்கு அந்த குழந்தைங்களோட இந்த பிஞ்சு மனசில் நீங்கள் சொல்லிக்கிட்ட ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா அப்படி போய் பதியும் அது உள்ளபடியே எனக்கு அவ்வளோ பெருமையாக இருந்தது ஸோ அந்த மாதிரி நம்மளோட டீச்சர்ஸ் நிறைய திங்க் பண்ணுங்கள் பாடம் நடத்தும் பொழுதே நம்மளுடைய சோஷியல் காஸ் சார்ந்து நம்ம என்ன நம்ம சொல்ல போகிறோம் என்ன மாதிரியான அவேர்னஸ் இந்த பிள்ளைகளுக்கு நம்ம சொல்ல போகிறோம் என்பதை மனதில் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் ஸோ இந்த ஆய்வுக் கூட்டம் முடிந்தது பிறகு இது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஐ ஒப்பனராக இருக்க வேண்டும் ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்காக சென்று இது போன்ற ஆய்வு கூட்டத்தை நாங்கள் நடத்தும் பொழுது சில டீச்சர்ஸ் சொல்கின்ற கருத்துக்களை நாங்கள் உள்வாங்கியிருக்கின்றோம் இப்போ திறன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நம்ம கொண்டு வரோம்னா அதுக்கான இன்புட்டே பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ்கிட்டே தான் நாங்கள் வாங்குறோம் நாங்கள் சோ இப்போ நம்முடைய டயட் பிரின்சிபல் சொல்றேன் நான் சொல்கிறேன் நீ செய் அப்படின்றது இல்லாமல் உங்களுக்கு தகுந்தாப்புல அது எப்படி இருக்கு ஷிப்பி கைண்ட் ஆஃப் அ டெய்லர் மேடாக நீங்கள் எப்படி நீங்கள் உங்கள் ஸ்கூல் நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கலாம் அதை என் ஸ்கூலுக்கு இது வரைக்கும் போகுது சார் இது எனக்கு தேவைப்படையை நாங்கள் என்ன எப்படி பண்ணிகிட்டு இருக்கோம் தான் ஓகே சந்தோஷம் தான் ஸோ அடுத்த முறை வரும்பொழுது செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொதுத்தேர்வுலையும் சரி ஸ்லாஸ்டிக் போட்டிலும் சரி ஒரு முன்னேறிய மாவட்டம் என்கிற நல்ல பெயரை நீங்கள் வழங்க வேண்டும் ஒரு பிளாக்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ சித்தாமூர் லத்தூர் அண்டு அச்சரப்பாக்கம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க அவங்கள அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகள் ஆவரேஜாக நம்ம திருக்கழுக்குன்றமும் காட்டான்குளத்தும் இருக்கின்றது அடுத்தது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற இடத்துக்கு அவள் செய்ய சென்றிட வேண்டும் மதுராந்தகம் திருப்பரூர் சென்ட் தாமஸ் பவுண்டு என்ன கொஞ்சம் நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா இந்த மூணு பிளாக் நீங்கள் கை கொடுத்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் கண்டிப்பாக ஒரு முன்னேறிய இடத்துக்கு கண்டிப்பாக போகும் ஸோ நீங்களும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற ப்ளாக்ஸ் இருக்கிற டீச்சர்ஸ் எப்படி உங்களுக்கு நண்பர்களாகத்தான் இருப்பாங்க அவங்க என்ன செய்கிறாங்க கேட்கணும்னு தவறே கிடையாது நம்ம ஸோ அவங்கள்டையும் தெரிந்து கொண்டு அதை நாம் எப்படி அப்ளை என்ற அளவிற்கும் நீங்களும் ஒவ்வொருத்தரும் ஆய்வுக் கூட்டம் முடிந்தது பிறகு அந்த பணியில் நீங்கள் உங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும் தொடர்ந்து இரண்டு நாட்கள் சென்னையில் நடந்த வெறும் சிஓஸ் டிஓஸ் மீட்டிங்கில் மட்டும் பொதுவாக நடந்த கே விஷயங்கள்னா மொத்தம் எத்தனை ஸ்கூல்ஸ் இருக்குது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எத்தனை ஸ்கூல்ஸில் இருக்குதுன்னா எத்தனை ஸ்கூல்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவைப்பட்டுருக்குது எங்கெல்லாம் வந்து இப்போ ஒர்க் இன் ப்ராக்ரஸ் வேலையை நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்ரோல்மெண்ட் எவ்வளோ போயிருக்கிறது ஒரே ஒரு பயணம் மட்டும்தான் சார் இந்த முறை எங்களால் சேர்க்க முடிந்தது என்பது எத்தனை பள்ளிக்கூடங்கள் அஞ்சு வயசை கடந்திருக்கின்ற பிள்ளைகளே அந்த இல்லை சார் அதனால் எங்களால் ஸ்கூலில் எந்த தடவை சேர்க்கவே முடியலங்கிற பள்ளிக்கூடங்கள் எத்தனை இருந்தது ட்ராப் அவுட்டுக்காக ட்ராப் அவுட் எதனால் நடைபெறுகிறது அதுக்கான காரணங்கள் நான் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் நாங்கள் டென்த்தில் வந்து டுவெல்த்து ரிசல்ட்டை பற்றி நாங்கள் பேசியிருக்கோம் நாங்கள் இது இல்லாமல் நம்முடைய சிஓஸ் டிஓஸ் அவங்களுக்கு என்னென்ன தேவை இதெல்லாம் இந்த மாதிரியான வசதிக்கான நீங்கள் செய்து கொடுத்துங்க சொன்னால் இன்னமும் எங்களால் பர்ஃபார்ம் பண்ண முடியுமென்ட்டு சில அவர்களுடைய கருத்துக்களையும் ஸோ இந்த இரண்டு நாட்கள் நடந்தது என்று சொன்னால் நான் பாட்டு பேசாமல் நான் சென்னையிலே உட்காந்துட்டு இருந்துட்டு நான் இந்த வெறும் மானிட்டரிங் ஆஃபீஸர் மூலமாக நான் கருத்து நான் கேட்டுருந்துருக்கலாம் முடித்த கையோட இரண்டாவது நாட்களே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டம் இது பதினோராவது மாவட்டமாக செங்கல்பட்டு மாவட்டத்தை உங்களுக்கு தேடி நான் இருக்கிற இடத்துக்கே நான் வந்திருக்கேன் என்று சொன்னால் அந்த அக்கறை என்பது உங்களுக்கும் இருக்கிறது இல்லை என்று சொல்ல விட இன்னும் உங்களை ஊக்கப்படுத்த வேண்டும் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் இது குறை சொல்வதற்கான கூட்டம் அல்ல உங்களை ஊக்கப்படுத்தி உங்களை உற்சாகப்படுத்துவதன் மூலமாக அடுத்த முறை ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்தது என்று சொன்னால் அதற்கு இந்த ஆய்வுக் கூட்டமும் ஒரு காரணமாக அமைந்தது என்று சொன்னால் அதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை நம்முடைய துறைக்கு இருந்துவிட போவதில்லை ஆக அந்த விதத்தில் வருகை தந்தை நீங்கள் ஒரு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு அடுத்த முறை வரும்பொழுது கண்டிப்பாக இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் சார்ந்து ஆய்வுக் கூட்டம் நடத்தும் பொழுது அறிவுரை சொல்வதற்காக அல்ல உங்கள் அனைவரையும் நான் பாராட்டுகிறதுக்காக வருவதாக அதை அமைந்திட வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்